அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் தமிழ் வேகமாக போயிட்டுருக்குங்க. ஸோ யூனிட் 7 வந்து நீங்கள் முடிக்கிற பிளான் தான் இருக்குது. அதனால் யூனிட் 7 நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதை முடிச்சோன்னா உங்களுக்கு 6 யூனிட்டுக்கான அந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம ஜிகேவும் வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்கோம், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். சைக்காலஜி டார்கெட் வச்சிருக்கோம், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்க. ஸோ ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்று தந்த நூல் எது அப்படின்றதான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றுத்தந்த நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேருக்கு நீர் அப்படின்ற அந்த புதினம் தாங்க. ஓகேங்களா? அப்ப வேருக்கு நீர் அப்படின்ற அந்த புதினம் தான் வந்து உங்களுக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கி கொடுத்துருக்கு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1973. இது தேவையில்ல, நம்ம புக்கில் இல்லை, இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. 1973 தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சூப்பருங்க. சரி, நீக்கான 10 கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? இதுல எங்க பொருந்தாம இருக்குன்னு பாருங்க. அதாவது இந்த ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு களத்துல போய் ஆய்வு செஞ்சுதான் ஒரு புதினத்தை வந்து எழுதுவாங்கன்னு பார்த்தோம், ஒரு நூலை எழுதுவாங்கன்னு பார்த்தோம். அப்படி அவங்க ஒவ்வொரு இடத்தையும் வந்து பார்த்தோம்னா போய் ஆய்வு செஞ்சுட்டு ஒரு நூலை எழுதியிருப்பாங்க. அதுல எது தவறா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. உப்பள தொழிலாளிகளின் வாழ்க்கை. ஆமாங்க, இந்த தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் வந்து காணப்படக்கூடிய இந்த உப்பள தொழிலாளிகள். ஓகேங்களா? ஸோ உப்பள தொழிலாளிகளோட அந்த வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, பல நாள் அங்கேயே தங்கி இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. அது கரிப்பு மணிகள் அப்படின்ற பேர்ல வந்து எழுதியிருப்பாங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? படுகரின மக்கள். ஆமாங்க, அந்த நீலகிரி பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்கள் தான் என்ன சொல்லுவாங்க, படுகரின மக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்கள குறித்து என்ன பண்ணியிருப்பாங்க, குறிஞ்சி தேன் அப்படின்ற புதினத்தை வந்து எழுதியிருப்பாங்க. கரெக்டு தான், இதுவும் கரெக்டு தான். வேளாண் தொழிலாளர்கள் சுரண்டல். ஓகேங்களா? ஸோ வேளாண் தொழிலாளர்கள் வந்து எப்படி வந்து சுரண்டப்படுறாங்க அப்படின்றதையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து அலைவாய் கரையில் அப்படின்ற பேர்ல வந்து எழுதியிருப்பாங்க. தவறுங்க இது. ஓகேங்களா? ஏன்னா அலைவாய் கரையில், அலைன்னு சொல்றப்பவே நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, கடலை தான் குறிக்குது. எஸ், அப்ப அலைன்றப்பவே வந்து கடலை குறிக்கிறதுனால இந்த கடலோரத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த மீனவர்களோட வாழ்க்கையோட சிக்கல்களை பத்தி தான் வந்து கடலோர கரையில் அப்படின்ற, சாரி, அலைவாய் கரையில் அப்படின்ற அந்த நூல்ல வந்து எழுதியிருப்பாங்க. அப்ப வேளாண் தொழிலாளர்கள் பத்தி சுரண்டலை பத்தி வந்து சுட்டி காட்டியதான் வந்து சேற்றில் மனிதர்கள் மற்றும் வேருக்கு நீர். ஓகேங்களா? அப்ப இங்க சேற்றில் மனிதர்கள் மற்றும் வேருக்கு நீர் அந்த ரெண்டு நூலுமே வந்து வேளாண் தொழிலாளர்கள் வந்து எப்படி சுரண்டப்படுறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மூணாவது தாங்க தவறா இருக்கு. ஸோ தீப்பெட்டி தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை வந்து எப்படி வந்து குழந்தை தொழிலாளர்கள் வந்து அடக்கப்பட்டு அங்க எப்படி வந்து அவங்களோட உடல்நிலை மனநிலை வந்து நொறுக்கப்படுது அப்படின்றத வந்து கூட்டு குஞ்சுகள் அப்படின்ற பேர்ல வந்து சொல்லியிருப்பாங்க. இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தான் தவறா இருக்கு. இங்க என்ன வந்திருக்கணும்? ஸோ சேற்றில் மனிதர்கள் மற்றும் வேருக்கு நீர், இது ரெண்டுமே அந்த வேளாண் தொழிலாளர்களோட அந்த உழைப்பு சுரண்டப்படுறதை பத்தி சொல்லக்கூடியது. அலைவாய்க்கரையில் அப்படின்னா கடற்கரை அந்த மீனவர்களை பத்தி சொல்லக்கூடியது.
அடுத்து ராஜம் கிருஷ்ணனின் மண்ணகத்து பூந்துளிகள் எனும் நூல் யாரை பற்றியது? ஸோ மண்ணகத்து பூந்துளிகள் அப்படின்ற ஒரு நூலை வந்து இவங்க எழுதியிருப்பாங்க. அந்த நூல் வந்து யாரை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரை பற்றி குறிப்பிடுதுங்க? சூப்பர், பெண் குழந்தைகளின் கொலைக்கான காரணம். ஏன் வந்து பெண் குழந்தைகள் வந்து கொலை செய்யப்படுறாங்க, பெண் குழந்தைகள் வந்து ஏன் சாகடிக்கப்படுறாங்கன்றத பத்தி ஆராயப்பட்டு எழுதப்பட்ட அந்த கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜம் கிருஷ்ணனோட மண்ணகத்து பூந்துளிகள் அப்படின்ற கதைகள் பெண் குழந்தைகள் கொலைக்கான காரணத்தை பற்றி சொல்லுது. அடுத்து கூற்றை கவனி, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். அடுத்து நம்ம பார்க்க போறவங்க கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் தான். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராளியா வந்து அறியப்பட்ட ஒரு பெண்மணி. ஸோ அவங்கள சார்ந்த மூன்று கூற்றுகள் இருக்கு, அது ஒண்ணுன்னா பார்க்கலாம் பாருங்க. மதுரையின் முதல் பட்டதாரி பெண். ஆமாங்க, மதுரையில முதல் பட்டதாரி பெண் இவங்க தான், கரெக்ட் தான். ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருதை பெற்றுள்ளார். ஆமாங்க, ஸ்வீடன் அரசு வழங்கக்கூடிய அந்த வாழ்வுரிமை விருதையும் வந்து இவங்க பெற்றிருப்பாங்க, இதுவும் கரெக்ட் தான். சுவிட்சர்லாந்து நாட்டின் காந்தி அமைதி விருது. சூப்பருங்க, சுவிட்சர்லாந்து நாட்டோட காந்தி அமைதி விருதையும் அவங்க வாங்கியிருப்பாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஸோ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் மதுரையோட முதல் பெண் பட்டதாரி, ஸ்வீடன் அரசியல் வாழ்வுரிமை பெற்ற விருது பெற்றிருக்காங்க, சுவிட்சர்லாந்தோட காந்தி அமைதி விருதையும் பெற்றிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனுடன் தொடர்பற்றது எது? ஸோ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் சார்ந்து இங்க கீழே கொடுக்கப்படுறதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம். சர்வோதயா இயக்கம். ஆமாங்க, இவங்க வந்து காந்தியடிகளோட இணைந்து சர்வோதயா இயக்கத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, பணியாற்றிருப்பாங்க. அப்பயே காந்திய சிந்தனையில அதிகமாக ஊறப்பட்டிருப்பாங்க. அடுத்து பூதான இயக்கம். ஆமாங்க, நாட்டோட ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரத்துக்கு பிறகு என்ன பண்ணிருப்பாங்க, தன்னோட ஹஸ்பண்டாவோட சேர்ந்து பூதான இயக்கத்துல வந்து பணிபுரிஞ்சிருப்பாங்க, இதுவும் கரெக்ட் தான். வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஆமாங்க, இவங்க வந்து சட்டமறுப்பு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் வந்து இவங்க பங்கேற்றிருப்பாங்க போராளியா, இது கரெக்ட் தான். ஸோ சுதேசி இயக்கம் வந்து இவங்களோட தொடர்பற்றது. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் எனும் இயக்கத்தை தொடங்கி உழவருக்கு உதவி செய்தவர். Land for the tillers freedom left அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, அந்த ஒரு லாஃப்டி அப்படின்ற அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் அப்படின்ற இயக்கத்தை ஏற்படுத்தி, வேளாண்மை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்திலும் இருக்காது. இப்போ மழை இல்லை அப்படின்னா அந்த டைம்ல வேளாண்மை இருக்காது. அப்ப வேளாண்மை இல்லாத நேரங்களையும் அந்த உழவர்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு வருமானம் தேவைன்றதுக்காக அதுக்கான ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க அந்த அமைப்பு மூலமா. ஸோ யார் செஞ்சது அப்படின்னா அதுதான் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் தான் வந்து செஞ்சிருப்பாங்க. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களின் கைகளால் பெண்ணாற்றல் விருது பெற்றதோடு தமிழக அரசின் அவை விருதையும் பெற்றவர் யார்? ஸோ மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களால் பெண் ஆற்றல், ஓகேங்களா? ஸோ ஸ்ரீ சக்தி புரஸ்கார் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சக்தி புரஸ்கார் அப்படின்ற விருதையும் பெற்றிருப்பாங்க. அதே போல தமிழக அரசோட அவை விருதையும் வாங்கிய பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், சின்ன பிள்ளை. டி தாங்க இவங்க ஆன்சர். சின்ன பிள்ளை தான் வந்து வாங்கியிருப்பாங்க. இவங்க களஞ்சியம் அப்படின்ற பேர்ல ஒரு குழு ஆரம்பிச்சு ஸோ அது நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா? ஸோ நம்ம அகத்திணைகளை வந்து அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது புறத்திணைகள். புறத்திணைகளை பொறுத்தவரையிலும் வெற்றி முதலாக 12 வகைப்படுங்க. வெற்றிலிருந்து என்ன பண்ணுதுங்க? ஸோ பெருந்திணை வரல எத்தனை வகைப்படுது? 12 வகைப்படும். ஓகேங்களா? டி தான் அப்ப இதுக்கான ஆன்சர். புறத்திணைகள் 12 வகைப்படும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஆணிரை கவர்தல். ஆணிரை கவர்தல் என்பது வெற்றித்திணை. ஆமாங்க. ஸோ முத முதல்ல என்ன பண்ணுவாங்க? ஆணிரைனா வந்து அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை வந்து என்ன பண்ணிருப்பாங்க? கவர்ந்து வந்துருவாங்க. அது வெற்றி பூ சூடின்னு போய் தான் வந்து கவர்ந்து வருவாங்க. அப்ப வெற்றி பூ அப்படின்றது வந்து ஆணிரை கவர்தல். அது வந்து இட்லி பூன்னு நம்ம வந்து பரவலாக வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து ஆணிரை மீட்டல். ஸோ அந்த பகைவர் நாட்டு மன்னன் வந்து ஆணிரையை கடத்தின்னு போயிடறான் இல்லையா, மறுபடியும் போய் அந்த ஆணிரையை வந்து என்ன பண்ணுவாங்க? மீட்டு எடுத்துன்னு வருவாங்க. ஓகேங்களா? அப்படி மீட்டு எடுத்துன்னு வரத்தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க? கரந்தை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ இது எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆணிரையை கவர்ந்து எடுத்துன்னு வந்து வச்சுப்பான், அதனால வச்சு திணை. இவன் மறுபடியும் மீட்டு எடுத்து வந்து பால் கறப்பான் ஞாபகம் வச்சுங்க, கறந்த திணை. ஓகேங்களா? சூப்பர். அடுத்து மண்ணாசை கொண்டு போர் புரிதல். ஆமாங்க, எதிரி நாட்டோட அந்த மண் மீது ஆசை கொண்டு அதனால முழுசா வந்து என்ன பண்றது? போர் புரிதல் வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? வஞ்சித்திணை. ஓகேங்களா? ஸோ வஞ்சி பூவை சூடி என்ன பண்ணுவாருங்க? சூடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டை கரந்தை அப்படின்னு இது வந்து கரந்தை பூ வந்து கொட்டை கரந்தைன்னு சொல்லுவாங்க. வஞ்சி பூ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக? இந்த மண்ணாசை காரணமா வந்து கருதி என்ன பண்றது? போர் புரியுது. ஓகேங்களா? அப்போ வஞ்சித்தனமா வந்து பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் கரெக்டு தான். மண்ணை காக்க போரிடல் காஞ்சி திணை. இதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து நின்று போரிடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நின்று போரிடல் தான் வந்து காஞ்சி திணையில வரக்கூடியது. ஓகேங்களா? அப்போ மண்ணாசையை காக்க போரிடுதல் அப்படின்னா மண்ணாசை மண்ணை காக்க போரிடுதல், மண்ணாசையில மண்ணை காக்க போரிடுதல். ஸோ மண்ணை காக்க தான் வந்து கோட்டை கட்டியிருப்பாங்க. அப்படி கோட்டையை காக்க வேண்டி என்ன பண்ணுவாங்க? நொச்சி பூவை சூடி போரிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ கோட்டையை வந்து முற்றுகையிட ஒரு எதிர்நாட்டு மன்னன் வந்திருப்பான். அந்த கோட்டையை காக்கிறதுக்காக நொச்சி பூவை சூடி போரிடுவாங்க. அப்போ நொச்சி திணை வரணும். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஏன்னா மண்ணை காக்க தான் கோட்டை கட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ கோட்டை காக்க போரிடல்னு வந்திருக்கணும். நான் இன்னும் ஒன்று பண்ணியிருக்கேன், உள்ள போய் கேட்டிருக்கேன். அடுத்து மாட்டரசனின் கோட்டையை கைப்பற்ற சூடுவது. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. ஸோ கோட்டையை காக்கிறதுக்காக நொச்சி பூ சூடிடுவாரு. இல்ல இல்ல மாற்றரசனோட கோட்டையை வந்து முழுசா நான் கைப்பற்றிடுவேன், விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது? அந்த கோட்டையை வந்து சுற்றி வளைப்பாங்க. சுற்றி வளைப்பதுக்காக போடக்கூடிய அந்த சூடக்கூடிய பூ எதுன்னு பார்த்தீங்கன்னா உறிஞ்சை பூ. ஓகேங்களா? அதனால என்ன சொல்லுவாங்க? இதை உறிஞ்சை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? உறிஞ்சை திணை. ஓகேங்களா? அதாங்க அந்த முடக்கத்தான். முடக்கத்தான் நம்ம கேள்விப்பட்டபடியே அந்த முடக்கத்தான் தான் உறிஞ்சை திணை. ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 10வது கூற்று பார்க்கலாம் பாருங்க. 10வது கேள்வி, 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. வெற்றி முதல் பாடான் வரை பொதுவானவற்றை கூறுவது பொதுவியல் திணையாகும். ஆமாங்க. ஸோ வெற்றியிலிருந்து பாடான் திணை வரை சொல்லப்படாத பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லக்கூடியதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டு தான், இது கரெக்டு தான். ஒருதலை காமம் அப்படின்றது வந்து கைகிளை. ஆமாங்க, ஒருதலை காமம் அப்படின்றது வந்து கைக்கிளை. பொருந்தா காமம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா பெருந்திணை. பொருந்தா காமம் அப்படின்றது வந்து பெருந்திணை. அப்போ இங்க எல்லாமே சரியா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி.
ஸோ இந்த 10 கேள்வி நான் உங்களுக்கு ஒரு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். இதில் பொருந்தாமல் இருக்கிறது எதுங்க? வேளாண் தொழிலாளர்கள் சுரண்டல் தான் வந்து பொருந்தாமல் இருக்கு. ஏன்னா என்ன வந்திருக்கணும்? ஸோ வேருக்கு நீர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேற்றில் மனிதர்கள் வந்திருக்கணும். ஓகேங்களா? அடுத்த ரெண்டாவது கொஸ்டின்ல ராஜகிருஷ்ணனோட அந்த மண்ணகத்து பூந்துளிகள் வந்து பெண் குழந்தைகள் கொலைக்கான காரணத்தை பத்தி சொல்லுது. இதுல எல்லாமே சரிதான். மதுரையின் முதல் பெண் பட்டதாரி ஆசிரியர், ஸ்வீடன் அரசோட வாழ்வு விருதை பெற்றிருப்பாங்க, சுவிட்சர்லாந்து அரசோட காந்தி அமைதி விருதையும் பெற்றிருப்பாங்க. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனோட தொடர்பற்றது வேறான சுதேசி இயக்கம். உழவருக்கே நில உரிமை இயக்கத்தை தொடங்கி உழவருக்கு உதவி செய்தவர் வந்து கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களால பெண்ணாற்றல் விருதையும் தமிழக அரசின் அவை விருதையும் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை. புறத்தணைகள் வந்து 12 வகைப்படும். இதுல எது பொருந்தாம இருக்கு? மண்ணை காக்க போரிடல் வந்து பார்த்தீங்கன்னா நொச்சியில வரணும், எதிர்த்து போரிடல் தான் காஞ்சியில வரும். மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற சூடுவது வந்து பார்த்தீங்கன்னா உழிஞ்சை திணை. இதுல எல்லாமே கரெக்ட் தான். வெற்றி முதல் பாடம் வரை சொல்லப்படாத சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவியல். ஒருதலை காமம் அப்படின்னா கைக்கிளை, பொருந்தா காமம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பெருந்திணை. ஸோ உங்களுக்கான கேள்விங்க, பகைவேந்தர் இருவரும் வலிமை பெரிதென்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் போரிடுவது. ஸோ என்ன பண்ணுவாங்க? யாரோட வலிமை பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு காட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்க? தன்னோட வீரர்களோட சேர்ந்து போரிடுவாங்க. அப்ப எந்த பூ சூடி போரிடுவாங்க அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வரும் அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்றேன், இதுக்கான ஆன்சரோட உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்றேன். ஓகே, thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.